நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாமல்ல நம் பெருமானின் பேரருட்கருணையினால் நாம் இன்று முதற்கொண்டு நமது சைவ நன்னெறி அறிவோம் என்ற இந்த குழுவிலே நூற்று பதினான்காவது பதிவாக திருவாசகம் என்ற தேன் தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்குகின்ற திருவாசகத்தேனின் முதல் துளியாகிய சிவபுராணம் பற்றி சிந்திக்கலாம் என்று திருவருளால் எண்ணுகிறோம். திருவாசகத்தை சிந்திப்பதற்கு முன்பாக மணிவாசகருடைய வரலாறு முக்கியமானது. அவர் மாணிக்கவாசகராக பிறந்த வரலாறு எல்லோருக்கும் தெரியும். அதற்கு முன்பாக உத்தரகோசமங்கையை அவர் மேற் பெரும்பாலும் மேற்கோள் காட்டி முக்கியமான அந்த வேண்டுதல் பதிகங்கள் எல்லாம் உத்தரகோசமங்கை சார்ந்தே இருக்கும். அதை பற்றி தெரிந்து கொண்டால்தான் திருவாசகத்தை மணிவாசகர் எதற்காக பாடினார், திருவாசகத்தை ஏன் இறைவன் எழுதி கொண்டார் என்பதற்கான உண்மை வெளிப்படும். அவ்வழியிலே உத்தரகோசமங்கையிலே நம்பெருமான் குருவாக எழுந்தருளி நந்தியம்பெருமான் முதலாகிய சிவகணங்களுக்கு வேதங்களின் வேதங்களை அருள்கிறார். என்ன நான்கு வேதங்களும் ஒரே தொகுப்பாக இருந்தன என்று ஏற்கனவே நாம் பல பதிவுகளில் சிந்தித்திருக்கிறோம். வேதங்களையும் அவற்றின் மெய்ப்பொருள்களையும் இறைவனை பற்றியும் உயிர்களை பற்றியும் உலகத்தை பற்றியும் ஒரு விரிவான ஒரு சிந்தனையை உபதேசம் செய்வதே வேதத்தின் நோக்கம். அது ஏற்கனவே நாம் வேதம் காட்டும் வாழ்வியல் நெறியிலே சிந்தித்திருக்கிறோம். இங்கே அப்படி இறைவன் அருளிய அந்த ஞான கருத்துக்களை, அந்த வாழ்வியல் உண்மைகளை உரையாக எழுதி எல்லோரும் பாடம் பயின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் உத்தரகோசமங்கையிலே அக்னி தீர்த்தத்திலே ஒரு பெரிய ஒளி தோன்றுகிறது. அதிலே அது அந்த சிவஜோதியிலே அங்கிருந்த அனைவரும் ஒவ்வொருவராக சென்று கலந்து விடுகிறார்கள்.
கடைசியான சீடர் ஒருவர் அந்த சுவடிகளை ஒருவர் அப்படியே அந்த வரிசையா கொடுத்துட்டு ஒவ்வொரு அந்த வச்சிரு வச்சிரு வச்சுட்டு அந்த வேத கருத்துக்களை வே வேத ஆகமங்களின் தொகுப்பை கொடுத்துட்டு போறாங்க. கடைசியா நின்றவர் நம்முடைய மணிவாசகர். அங்கே இறைவனம் பாடம் கேட்டவர்களில் கடைசிமான அந்த கட அந்த வம்ச குரு பரம்பரையிலே கடைசியாக இருந்த சிவபரம்பரையிலே கடைசியாக இருந்தவர் அந்த வேத நூல்களை கையில் வைத்து கொண்டு, இதை நாம் இதற்குள் சென்றால் இத்தனை அறிவு சார்ந்த வாழ்வியல் சார்ந்த உலகில் நாம் வாழ வேண்டிய முறைகளையும் இறைவனை அடைய வேண்டிய அடையக்கூடிய வழி வழிகளையும் காட்டக்கூடிய இந்த பொக்கிஷம் அழிந்து விடும் என்பதற்காக அவரை அக்னி தீர்த்தத்திலே அக்னியிலே அந்த ஜோதியிலே கலக்காமல் நின்றிருக்கிறார். அப்பொழுது இறைவன் அவர் முன் தோன்றி, அன்பனே கலங்காதே, நாம் அருளிய இந்த நூல்களை நீர் அடுத்த பிறவியிலே எழுதும் பொழுது பாடும் பொழுது நான் இவற்றை எழுதி கொள்கிறேன், அதுவரை நீ இங்கே இருந்து சைவம் காப்பாயாக என்று கூறி மறைந்து விடுகிறார் என்பது உத்தரகோசமங்கை தலவரலாற்றில் காணப்படக்கூடிய ஒரு செய்தி. அதன் பிறகு மணிவாசகர் நம்முடைய திருவாதவூரிலே பிறந்து அமைச்சராகி மதுரையிலே குதிரை வாங்க சென்ற பொழுது இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறார். ஆட்கொள்ளப்பட்டவுடன் இறைவன் அங்கே சீடர்களோடு எழுந்தருளி உபதேசம் செய்யக்கூடிய காட்சியை திருப்பெருந்துறையிலே காண்கிறார். கண்டவுடன் இவருக்கு இங்கே அமர்ந்திருப்பவர் கருணையினாலும் செயலினாலும் வார்த்தைகளாலும் மிக எளிமையானவராகவும் அருமையானவராகவும் அருள்வடிவானவராகவும் இருக்கிறார். இவரே சிவன் போலும், இவரே சிவகுரு போலும் என்று சிந்தித்து கற்றறிந்த சான்றோர் அல்லவா மணிவாசகராக சிவனென நானும் தேறினேன் காண்க என்று பதிவிடுவார் த அடுத்த பதிகங்களிலே. ஆக இவரே சிவமென தேறி அவரை சென்று வணங்குகிறார்.
இறைவனுக்கு முப்பொருள் வடிவனன் என்ற பெயரிலும் நம திருமந்திரத்திலே நாதன் நாமம் நமச்சிவாய், நந்தி நாமம் நமச்சிவாய் என்றெல்லாம் வரும். அதை கற்ற அனுபவத்தினால், ஏனெனில் திருமந்திரம் கிமு மூன்று ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த நூல். ஆக கண்டிப்பாக திருவள்ளுவரும் பயின்றிருக்கிறார். அதை ஒற்றிய தலைப்புகளை அவர் திருக்குறளுக்கு வைக்கிறார். அதுபோல மணிவாசகர் எடுத்தவுடனே நமச்சிவாய வாழ்க என்று அங்கே சீடர்கள் வாழ்த்துவதை கேட்டு அங்கே செல்கிறார். சென்றவர், யார் நமசிவாய, ஏன் இவரை வாழ்த்துகிறீர்கள் என்று கேட்பதை கேட்டு அவ்வழியிலே இந்த நூலின் பொருளை உணர்ந்து கொள்வதாக எங்கள் ஆசான் அருமையான முறையிலே அடியேனுக்கு பயிற்றுவித்திருக்கிறார். அவ்வழியிலே மாணிக்க வாசகர் இங்கே குருவாகவும் நாம் அவருடைய மாணாக்கராகவும் இருந்து கேள்வி கேட்டு இறையருளை, அந்த சிவபுராணத்தின் தெளிபொருளை சிந்திக்கலாம் என்று திருவருள் கூட்டியுள்ளது. அவ்வண்ணம் இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? மார்கழி அல்லவா? திருவண்ணாமலையிலே மணிவாசகர் இந்த மார்கழியிலே திருவெம்பாவையை அருளி செய்கிறார். திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி எல்லாம். இங்கே நாம் நம்முடைய மணிவாசகரை சந்திக்கின்றோம். நாமும் நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை பாடிய நாதன் நாமம் நமச்சிவாயவே என்ற திருமுறை கற்றவர் அல்லவா? ஆகவே மணிவாசகரிடம் சென்று நாம் எனவே அவர் விடையளிப்பது போல இந்த பதிவுகளை தரலாம் என்றிருக்கிறேன். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.